நான் வளர்க்குற பூனை இது. காலையில் பிஸ்கட் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் பிஸ்கட் வேண்டான்னு சொல்லிட்டு வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுது பாருங்கள். என்னுடைய பூனைக்கு கூட தெரியுது இந்த வெயில் நாளில் வெள்ளரி பிஞ்சு உடம்புக்கு நல்லதுன்ட்டு. பாருங்கள், பிஸ்கட்டை வந்து மோந்து பார்த்துட்டு போகுது பாருங்கள். வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுது பாருங்கள். பார்த்தீங்களா? பிஸ்கட்டை மோந்து பார்த்துட்டு வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுது. அதுக்கு தெரிஞ்சிருக்குது இந்த உஷ்ண காலத்தில் இந்த வெள்ளரி பிஞ்சு உடம்புக்கு நல்லதுன்னு. காலை ஸ்நாக்ஸு தோல் சீவிட்டு விதை நீக்கிட்டு அந்த சதை பகுதி கொடுத்தா சாப்பிடுது. ஏம்மா ఏం కావాలా? ఇందా మిల్క్, ఇందా. మిల్క్ తాగు. మిల్క్ వద్దునా? నీళ్ళు తాగు. నీళ్ళు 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 తాగు రా. నీళ్ళు నీళ్ళు నీళ్ళు.